Hi, welcome to Mirthika channel. இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து வீடு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன். மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலான்றதுனால வந்தேன். டிஷ்யூ பேப்பர் போட்டு தொடச்சிடலாம் தான் பார்த்தேன். சரி, இப்போ வந்து ஆயுத பூஜை வருது, தீபாவளி வருது, எப்படி இருந்தாலும் நான் வந்து வீடு க்ளீன் பண்ணணும். மாதத்துக்கு ஒரு டைம் வீடு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் குப்பையாக தான் இருக்குது. சரி, நான் மொத்தமாக வச்சுட்டு இருந்தேன், ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எப்படியும் அதுவும் கிட்ட கொஞ்சம் வரப்போதா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துக்கலாம், இப்போதுலேருந்தே ரெடி பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்றதுனால மளிகை சாமான் வாங்கிட்டேன்றதுனால எல்லாத்தையும் கழுவி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் மளிகை சாமான் இருந்தது, அதெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாட்டில் எல்லாத்தையும் கழுவி வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடியாக வச்சுட்டேன். நான் வந்து ஷெல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் நியூஸ் பேப்பர் தாங்க போடுவேன். அதுவே 20 ரூபா 30 ரூபா கடையில் வாங்குவேன். ஒரு நாள் ப்ரௌன் ஷீட் வந்து பசங்களோடது மிச்சமாக இருந்தது. சரி, ஒரு நாள் போட்டு பார்த்தா நல்லா இருந்தது. அதுவே கொஞ்சம் நல்லா நீட்டாக இருந்ததா, அதனால் வந்து ப்ரௌன் ஷீட்டே வந்து இப்போலாம் யூஸ் பண்ணுறேன். பசங்க வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதிகமாக நான் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாதத்தில் ஒரு டைம் வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது. அதை விட இது நல்லா நீட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பாட்டில் எல்லாத்தையும் கழுவிட்டு காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் தொடச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சேன், கொஞ்சம் காஞ்சிடுச்சு. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, வீடும் குப்பையாக இருக்குமா, அவங்களும் வந்து அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். ஏன்னா ஓடி வந்தாங்கன்னா கூட பாட்டில் எதுனா உடஞ்சிரும். அதனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கணுங்க. காலையில் வந்து டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே லஞ்சு செய்யணும். இந்த வேலையை முடிச்சுட்டா லஞ்சு முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து சாம்பார் தாங்க வைக்கலான்னு இருக்கேன். இதெல்லாம் முடித்து வச்சாச்சு. இப்போ வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். ஒரு 4 நாள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப எப்போதும் போல் குப்பை மாதிரி வச்சுக்கிறேன். ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்குறேன். நான் வந்து சாப்பாடு செஞ்சுருக்கேன். பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சாம்பார் வந்து முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்பளம் கொஞ்சம் பொரிச்சிருக்கேன். இது சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே பசங்களும் வந்துட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டாங்க. டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் தான் பண்ணேன். கார பணியாரம் தாங்க செஞ்சுருந்தேன். தோசை மாவு ஏற்கனவே வீட்டில் இருந்தது, அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவு கூட சேர்த்துட்டு நம்ம பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் சட்னி தாங்க. ஒரு ஆஃப் தேங்காய் வச்சுட்டு ஒரு புடியை விட கம்மியாக இருக்கணும் உடச்சக்கல்ல. அதை போட்டுட்டு 2 பச்சை மிளகாய், ஒரு 4 பல் பூண்டு போட்டுட்டு சட்னி ரெடி பண்ணி தாளிச்சிக்கலாம்.
நம்ம ரொம்ப சிம்லேயே வச்சு இதை ஊற்றுனாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சா கரிஞ்சு போன மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்மில் வச்சுருந்தாலுமே நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு செய்யுங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குறது வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you. Bye.